GST வந்து கொண்டு வந்த போது அது கப்பர் சிங் டாக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கொள்ளை வரி அப்படின்னு சொன்னாங்க. அது யாருன்னா India ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 விதமான வரியை வச்சிருந்த Congress கட்சி. அவங்க வந்து ஒரு 4 விதமான வரி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கப்பர் சிங் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கக்கூடியதாக இருந்தது. இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரெய்டு மேல ரெய்டு போய் விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி எல்லாரையுமே வந்து டாக்ஸ் கட்டாலே ஆச்சு, இல்லாட்டி விட மாட்டோம்னு பண்ணுச்சு. அப்படி பெரும் பங்களிப்பு வந்து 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 என்ன ஆச்சுன்னா 2017ல GST கொண்டு வந்த போது 70,000 கோடி 80,000 கோடி அப்படின்னு இருந்த வருமானம் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 2 லட்சம் கோடி பெர் மந்த் வரக்கூடிய அளவுக்கு போய் நிற்கும். சராசரி 1.80 தாண்டிருச்சு, 2, 2.5 வரைக்கும் பல சந்தர்ப்பத்துல போயிட்டு இருக்கு. இந்த ஆவரேஜ் நம்ம வந்து 1.80, 1,80,00,000 மாசம் GST வந்து வசூல் ஆகுது. இது என்ன அப்படின்னா பப்ளிக் உடைய கான்ட்ரிபியூஷன் மூலமா மட்டும்தான் GST வந்து எல்லாரும் கட்டணும் கட்டணும். முன்னாடி வந்து நாங்க தந்தி டிவில இருந்த போது இந்த GST அறிமுகமான போது நாங்க பேசிட்டு இருந்தோம். ஒரு எங்க ஆபீஸ் வாசல்ல ஒரு கடை ஹோட்டல், அவர் சொல்றாரு GST ரொம்ப மோசங்க, அதெல்லாம் கட்ட முடியாதுங்க, ரொம்ப சிரமங்க அப்படின்னு. எவ்வளவுங்க உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஓடுது? எனக்கு ஒரு நாளைக்கு 80,000 ரூபாய்க்கு ஓடும் அப்படின்னாரு. ஒரு நாளைக்கு 80,000 ரூபாய்க்கு ஓடுது. 30 நாளைக்கு எவ்வளவுன்னு பாத்துக்கங்க, 12 மாசத்துக்கு எவ்வளவுன்னு பாத்துங்க. டாக்ஸ் எல்லாம் கட்ட முடியாதுன்றார். ஏன்னா அவர் வர்றது பூரா கேஷா வாங்குறாரு, கேஷா கொடுக்குறாரு, அந்த அக்கௌண்ட்லயே கிடையாது. அப்ப இவர் வந்து ஒரு கிரிமினல் கிடையாது, டாக்ஸ் எவேட் பண்ணணும்னு நினைக்கிறவர் கிடையாது. அவருக்கு வந்து ப்ராசஸ் வந்து ஒத்துல, அதெல்லாம் முடியாதுங்க நமக்கு வந்து நம்ம வேலை. அவரையும் தூக்கி உள்ள போட்டு அவரையும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து கட்ட வச்சதுனாலதான் இந்த 70,000 கோடிங்கிறது 2 லட்சம் கோடியாக வந்து நிற்கிறது. அப்படி எல்லாரையும் உள்ள கொண்டு வந்து அதனுடைய பலன் என்ன? இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் கழிச்சு 4,000 டாக்ஸ ரெண்டே ரெண்டு ஸ்லாபா மாத்திட்டாங்க. இன்கம் டாக்ஸ்ல 12 லட்சம் ரூபாய் எக்ஸம்ஷன். ஒரு மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் இருந்தா வரி கட்ட வேண்டியதுல Unimaginable. என்ன அப்படின்னா காம்ப்ளிமெண்டிங். நீ ஒழுங்கா டாக்ஸ் கட்டுற, நான் உனக்கு ரிபேட் கொடுக்குறேன். நீ ஒழுங்கா GST கட்டுற, நான் உனக்கு வரியை கொடுக்குறேன். ஏன்னா அரசாங்கத்துக்கு தேவை வருமானம், அது இருந்தா தான் நம்ம பண்ண முடியும், 4 விஷயங்கள் பண்ண முடியும். அப்ப அரசாங்கத்துக்கு வருமானம் வருகிறது, நீங்க கொடுக்குறீங்க. இதான் அந்த சின்ன வித்தியாசம் பாருங்க. கடனை தள்ளுபடி பண்ணுகிறேன் அப்படின்னு முந்தைய ஆட்சிகள் கிளம்பிச்சு. நீ கடனை அடை, உனக்கு இன்சென்டிவ் கொடுக்கிறேன் இந்த ஆட்சி இருக்கு. எது இந்த அப்ரோச்ச பாருங்க. கடனை தள்ளுபடி பண்றேன் தள்ளுபடி பண்றேன் தள்ளுபடி, காசு எங்க இருந்து வரும்? அப்ப நீ கடனை ஒழுங்கா கட்டு, உனக்கு நான் வட்டியை தள்ளுபடி பண்றேன், வட்டியை குறைக்கிறேன், ஓவரால சம பண்றேன். அப்ப இந்த ஆட்டிடியூடையே மாத்திர முயற்சியில பாரத பிரதமர் இருக்கிறார். நமக்கு வந்து எதுக்குடா வரியை கட்டணும் அப்படிங்கும் போது, நீ வரியை கட்டு, உனக்கான எல்லா நல்ல விஷயமும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு வைக்கிறது.